அமைதி வாழ்வுக்கான பின்தொடர்தல். பொல்லாப்பை விட்டு நீங்கி நன்மை செய்து சமாதானத்தை தேடி அதை பின்தொடர கடவன். ஒன்று பேதுரு மூன்று பதினொன்று. ஒன்று பேதுரு மூன்று எட்டு முதல் பதினெட்டு வரை உள்ள திருமறை பகுதியில் அமைதி வாழ்வின் அடித்தளங்களை இயேசுவின் முதன்மை சீடனாகிய பேதுரு பட்டியலிடுகின்றார். அமைதி நிறை வாழ்வுக்காக பொல்லாப்பை விட்டு விலகி நன்மையினை செய்து சமாதானத்தை தேடி அதை பின்தொடர வேண்டும். இவ்வுலகில் முரண்பட்ட இரு ஆற்றல்கள் செயல்படுகின்றன. அவைகளுள் ஒன்று நன்மையின் ஆற்றல், இன்னொன்று தீமையின் ஆற்றல். நன்மையின் ஆதாரம் கடவுளே. கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர் என சங்கீதக்காரரும் சங்கீதம் நூற்றி முப்பத்தாறு ஒன்று. நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது என யாக்கோபு நிருபத்திலும் கூறப்பட்டுள்ளன. யாக்கோபு ஒன்று பதினேழு. மாறாக தீமையின் ஆதாரம் பிசாசானவன் என திருமறை நமக்கு வலியுறுத்துகிறது. பிசாசானவன் ஆதி முதற்கொண்டு மனுஷ கொலை பாதகனாயிருக்கின்றான். சத்தியம் அவனிடத்தில் இல்லை, அவன் பொய்யனும் பொய்யுக்கு பிதாவுமாயிருக்கிறான் என இயேசுநாதர் கூறியிருப்பது நமது சிந்தனைக்கு உரியது. யோவான் எட்டு நாற்பத்தி நான்கு. கடவுள் மனிதனை தமது சாயலாகவே படைத்துள்ளார். எனவே மனிதனின் அடித்தள சாயல் என்பது கடவுளின் சாயலான நன்மையின் அடையாளங்களே. இதன் வெளிப்பாடே ஆவியின் கனியான அன்பு, சந்தோஷம், சமாதானம் என்பவைகள். கலாத்தியர் ஐந்து இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று. ஆனால் மனிதன் கடவுளின் உறவிலிருந்து விலகி பிசாசானவனின் வலைக்குள் விழுந்ததால் பிசாசின் தன்மைகளான தீமைகளும் அவனுக்குள் வேர்கொண்டிருக்கின்றன. இவைகளின் வெளிப்பாடே மாமிசத்தின் கிரியைகளான உபச்சாரம், விக்கிரக ஆராதனை, பகைகள், விரோதங்கள் என பவுலடிகளார் பட்டியலிடுகின்றார். கலாத்தியர் ஐந்து பத்தொன்பது முதல் இருபத்தி ஒன்று முடிய. ஆக நன்மையும் தீமையும் இருவரும் போராடும் சக்திகளாக மனிதர்களுக்குள் செயல்படுகின்றன. இதனையே பவுல் அடிகளார் நன்மை செய்ய வேண்டும் என்ற விருப்பம் என்னிலே மிகுதியாயிருந்தாலும் நான் தீமையையே செய்து விடுகின்றேன் என கூறியதைத் தொடர்ந்து கிறிஸ்து இயேசுவினாலே தீமைகளை மேற்கொள்ளவும் முடியும் என அடுத்த அதிகாரத்தில் குறிப்பிடுகின்றார். ரோமர் ஏழு பத்தொன்பது. கடவுளின் சாயலான நாமும் தீயவனின் அடையாளமான பொல்லாப்பை நமது உள்ளங்களிலிருந்து அகற்றி நன்மையினை செய்து இறைச்சாயலின் முழுமையான சமாதான வாழ்வில் தொடருவோம். ஜெபம். நிறைவாழ்வருளும் ஆண்டவரே, பொல்லாப்பை விட்டு விலகி நன்மை செய்து அமைதி நிறைந்த வாழ்வோடு உம்மை பின்தொடர்ந்து நிறைவு காண உதவி புரியும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.